தமிழக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மாலை அணிவித்து விஜயகாந்தின் உடலுக்கு மரியாதை செய்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் உள்ளிட்டோரும் அங்கே குழுமியிருக்கிறார்கள். இன்று காலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினார். தற்பொழுது தமிழக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். கட்டுக்குள் வைக்கும் அளவுக்கு யாரிடமும் அன்போடு அவர் பழகியதில்லை. கட்டுப்பாடு இல்லாத அளவுக்கு அளவு கடந்த அன்பை எல்லோர் மத்தியிலும் பொழிந்தவர் விஜயகாந்த். அதனால்தான் கட்டுக்கடங்காத கூட்டம் அங்கே குழுமி இருக்கிறது, பார்த்து கொண்டிருக்கிறோம். திரைப்பட இயக்குனர் கோபி நயினார் இந்த தருணத்தில் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார், விஜயகாந்த் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன சார் தோணும்?
வெற்றி பெற்ற நடிகர்கள் எல்லாம் நடிகர்களாக தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இவர் மட்டும்தான் மனிதனாக வெற்றி பெற்றிருக்கிறார். இது எந்த நடிகருக்கும் கிடைக்காத ஒரு வெற்றி. நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் இப்போ நீங்கள் பேசுகிற மாதிரி தான் எல்லாம் எல்லா எல்லாருமே அவர் வந்து ஈர்த்திருக்கிறார். அதாவது ஒரு நடிகன் வந்து நடிகனுக்கு வந்து ஒரு பவுண்டரி இருக்குது எப்பயுமே. அவங்களுடைய நடிப்பின் வாயிலாக உருவாக்கப்படுகிற அந்த ரசிப்புத்தன்மையிலிருந்து மட்டும்தான் அவர்களுக்கான நபர்கள் இருப்பாங்க. ஆனால் இது அப்படி கிடையாது. அதை தாண்டி ஒரு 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 மனித வளையம் அவரை சுற்றி மிகப்பெரிய அளவில் இருந்தது. அது வந்து யாருக்குமே கிடைக்கல அப்படின்றது தான். நாங்கள்லாம் ரொம்ப சின்ன வயசுலேருந்தே நாங்கள் அவரை அவரை பார்த்துருக்குறோம். அதுக்கு மிகப்பெரிய காரணமாக அவருடைய நிறம் ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா அவருடைய திரைப்படங்கள் ஆரம்ப நான் முதல் முதல்ல அவரை பார்த்தது வந்து தூரத்திடி முழக்கம்னு ஒரு திரைப்படம். அந்த படத்தில் தான் நான் ஃபஸ்ட் டைம் ரொம்ப சின்ன வயசில் நான் அவரை பார்க்க அப்போ ஈர்க்கப்பட்டேன். ஏன்னா ஒரு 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 ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கிற இன்னைக்கு தமிழ் சினிமா தமிழ் சினிமா இல்லை, பொதுவாக தென்னிந்தியா சினிமா வந்து கான மிகப்பெரிய வெற்றி வந்து ஒடுக்கப்பட்ட மக்களின் மூலமாக தான் நிகழுது. அது அவங்க தான் வந்து மிகப்பெரிய சினிமா ரசிகர்களாக இருக்கிறாங்க. அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய எல்லா கனவுகளையும் நிறைவேற்றுகின்ற ஒரு நடிகனாக இல்லாமல் அந்த மக்களுக்கான ஒரு விருப்பங்களாக இருக்கிற ஒரு ஒரு நடிகர் அப்போ தான் நான் முதல் முதல் பார்க்குறேன். ரொம்ப எளிமையாக இருக்கும் அவருடைய. ஏன்னா நடிப்புன்றது வந்து மற்ற நடிகர்கள் மூலமாக அதுக்கு முன்னால் இருந்த நடிகர்கள்லாம் எப்படி இருந்தாங்கனாக்கா நடிப்புன்றதே ஒரு மிகப்பெரிய பயிற்சிக்கு அப்பாற்பட்டது. அதுக்கப்புறம் அவ்வளோ ரொம்ப சாதாரணமாக அது சாத்தியப்படாது அப்படின்ற காலத்தில் ரொம்ப சாதாரணமான ஒரு ஒரு நடிப்பை கவனிக்கிறது, அதை திரும்ப மீண்டும் மீண்டும் மறு உருவாக்கம் செய்கிறதுக்கான ஒரு பார்வையாளனை உருவாக்குறது இருக்குதுல்ல, அதில் வந்து ஒரு நடிகனுடைய மிகப்பெரிய வெற்றி. அதை வந்து நான் வந்து விஜயகாந்த் சார்கிட்ட பார்த்தேன். நாங்கள்லாம் விஜயகாந்த் சார் படம் பார்த்துட்டு வந்து ஸ்கூலில் வந்து நாங்கள் அதே மாதிரி ஃபைட் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குதுல்ல, அது அதுதான் ஒரு ஒரு விதமான ஒரு அதாவது வந்து ஒரு கதாநாயகனை பார்த்துட்டு கதாநாயகனாக இருக்கிறத விட பார்வையாளர்கள் கதாநாயகனாக மாறுறது வந்து விஜயகாந்த் சார்கிட்ட தான்
பாமர மக்களுக்கும் ரொம்ப எளிமையா போய் சேரும் அப்படின்னாக்கா அது வந்து விஜயகாந்தோட படத்தை வந்து பேசுறது அவர் மாதிரி.
ரொம்ப எளிமை அவரால். அதனால தான் அவர் ரொம்ப எளி அவருடைய அரசியல் கட்சி வந்து ரொம்ப எளிமையாக ஒரு ஒரு வேற எந்த கட்சிக்கும் இல்லாத அவ்வளோ பெரிய சுருக்கப்பட்ட காலம் வந்து அரசியல் வெற்றிக்கான காலம் வந்து அவருக்கு வாய்ச்சது. அதுதான்
துணை நடிகர்கள் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஒரு அந்தஸ்து பெற்ற நடிகர்களும் நம்ம கூட நடிக்கும்போது அவருக்கும் வந்து சரியான அளவுக்கு அந்த பாத்திரம் இருக்கணும், அந்த எடை எந்த அளவுக்கும் குறைஞ் குறைஞ்சிடக்கூடாது அப்படின்றது ரொம்ப கவனமாக இருப்பார் ரமேஷ் சார். அது உங்களுக்கு திரு ஆனந்தராஜ்.
ஆமாம் சார், அதாவது ஊமை விழிகள் படத்திலே பார்த்தீங்கன்னா பல நட்சத்திரங்கள்.
பல நட்சத்திரங்கள் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க.
கேப்டன் வந்து கிட்டத்தட்ட படம் ஆரம்பித்து நாற்பதாவது நிமிடத்தில் தான் வருவார்.
ஆமாம், இதையே கதாநாயகர்கள் ஒத்துக்கிறது பெரிய விஷயம். அது
பெரிய விஷயம். அதோடு இல்லாமல் அவருக்கு வந்து உங்களுக்கு வந்து டூயட் கிடையாது அந்த படத்தில். ஏன்னா அப்போ அவர் வந்து அவ்வளோ பெரிய பீக்கில் இருக்கும்போது உங்களுக்கு இந்த கேரக்டர் டூயட் பண்ணால் அடிபடும் சார் அப்படின்னு சொல்லும்போது அந்த கதாபாத்திரத்தை உணர்ந்து அதை வந்து ஏற்றுக்கொண்டு டூயட் இல்லாமல் பக்கங்களில் அப்போ அவருக்கு நிறைய வராத காலகட்டம், முடி அப்படி இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும் கேப்டனுக்கு. அப்படி சைடில் வந்து அந்த முடிகளை நரை போட்டு நடித்தார் அந்த கதாபாத்திரத்துக்கு உயிர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதெல்லாம் வந்து அதான் சொல்லிட்டேனே, அவர் வந்து இயக்குனர்களுக்கு ஒரு டைரக்டர்ஸ் சாய்ஸ்னு வாங்கலாம், இது மாதிரி செல்லம் அவர்.
ஈகை என்று பட்டியலிட்டால் எங்குமே நிறுத்த முடியாத அளவுக்கு அந்த பட்டியல் நீண்டு கொண்டே இருக்கிறது. மருத்துவ உதவி வேண்டுமா, கல்வி உதவி வேண்டுமா, எது போன்ற உதவி வேண்டுமானாலும் செய்யக்கூடியவர். அது கேட்டால் மட்டுமல்ல, அவர் செவிகளுக்கு சென்று சேர்ந்தாலே போதும், அவர் யாரையும் சோர்ந்து போக விடாமல் உடனடியாக ஓடி வந்து ஓடோடி வந்து துணை நிற்பார், தோள் கொடுப்பார் என்றெல்லாம் உடன் பழகியவர்கள் சொல்கிறார்கள். இது போன்ற விஷயங்களை எல்லாம், குறிப்பாக பத்திரிகைகளில் வராத விஷயங்களை எல்லாம் பக்கத்திலிருந்து பழகியவர்கள் சொன்னால் மட்டுமே நமக்கு வந்து சேரும். அந்த வகையில் விருந்தினர்கள் ஏராளமான தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இயக்குனர் கோபி நாயனார், நீங்க சொன்ன மாதிரி கிராமத்துல வந்து அவருக்கு நிறைய ரசிகர்கள் எல்லா இடத்துலையும் இருந்தாலும் கூட அங்க வந்து அவரை மாதிரி சிகை அலங்காரம் வச்சுக்கிறது, அவரை மாதிரியே நடக்கிறது, அவரை மாதிரி பேசி காட்டுறது, உடல் மொழியை செஞ்சு காட்டுறது அப்படிலாம் இருக்கும். நீங்க அந்த மாதிரிலாம் செஞ்சது உண்டுங்களா?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. ஆனால் அவர்கிட்ட இருந்து நாம் வந்து நிறைய கற்றுக்கிறதுக்கான விஷயங்கள் வந்து அதான் திரும்ப திரும்ப எல்லாரும் அதை தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ நீங்களே அதை பற்றி குறிப்பிடுறீங்க. உதவி செய்கிறது அப்படின்றது வந்து ஒரு மனித இயல்பு இருக்குது இல்லையா? அந்த மனித இயல்பை வந்து அதனால தான் அவர் எல்லாருக்குமே பிடிக்குது. எங்களுக்கு அவர் பிடிக்கும் அப்படின்னா இப்போ நமக்கு நேரடியாக ஒருத்தர் உதவி செஞ்சால் தான் நம்ம அவரை விரும்பணும்லாம் அப்படி கிடையாது. அதாவது ஒரு மனித சமூகத்துக்கு தேவையான ஒரு உதவியை வந்து எங்கோ ஒரு ஒரு மனிதருக்கு அவர் செய்வாரானால் அந்த மனிதர் நம்மளுக்கு பிடிக்கும் அப்படின்ற இடத்துல தான் நமக்கும் அவருக்குமான அந்த உறவு இருக்குது. அந்த அடிப்படையில் விஜயகாந்த் வந்து எல்லாருக்கும் விருப்பமானவர். ஏன்னா ஒருத்தர் உதவி செய்வார் அப்படின்ற நம்பிக்கை நம்மளுக்கு எப்போ ஏற்படுதோ அதுவே நம்ம வாழ்வதற்கான ஒரு பாதுகாப்பு ஏற்படுத்துது. அந்த பாதுகாப்பை வந்து அவர் திரையுலகத்தில் மட்டும் இல்லை, அவருடைய ரசிகர்கள்கிட்ட மட்டும் இல்லை, அரசியலில் மட்டும் இல்லை, எல்லார்கிட்டையுமே அது இருந்தது. அது அந்த இடத்துல மதம் கிடையாது, ஜாதி கிடையாது, மொழி கிடையாது, நாடு கிடையாது, எல்லாருக்கும் அவர் உதவி செஞ்சுருக்கார் அப்படின்றது வந்து நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த இடத்துல தான் அவர் நமக்கு ரொம்ப பிடிக்கும். அதை வந்து திரைப்படங்களில் நம்ம பார்க்க முடியும்.
ரெண்டாவது, திரைப்படங்களில் மற்ற மற்ற நடிகர்கள் சொல்ல துணியாத அரசியல் விஷயங்கள் அவர் தான் பேசுவார். ஈழ சம்பந்தமான எல்லா பிரச்சனையும் நடிகர்களில் முதல்ல பேசின ஒரு கேப்டன் தான்.
தமிழர்கள் மீது கொண்ட பற்று அது, அதனால அது அதை பேசியிருக்கிறார்.
ஆமாம், மற்றவங்க சொல்லுவாங்க, நான் தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களால் நான் நாங்கள் வாழறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தமிழர்களுக்காக மிகவும் உண்மையாக இருந்தவர் விஜயகாந்த்
என்ன நினைக்கிறாரோ அதை அப்படியே பேசுகிற குணம் படைத்தவர்.
பேசுவார்.
புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். சற்று நேரத்துக்கு முன்பு அவர் அஞ்சலி செலுத்திவிட்டு சென்ற காட்சியை பார்த்தோம். ஒவ்வொருவராக ஏராளமான தொண்டர்களும் பல்வேறு அரசியல் கட்சியின் தலைவர்களும் திரைத்துறையினரும் தொடர்ச்சியாக வந்து விஜயகாந்தின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தி செல்கிறார்கள். அது காட்சியை தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கட்டுக்கடங்காத கூட்டம் வந்ததால் காவல்துறையினர் அங்கே கட்டுப்பாடுகள் இருக்க வேண்டும், எல்லோரும் அஞ்சலி செலுத்த வேண்டும், அதற்கான வாய்ப்பை வழங்க வேண்டும், ஒத்துழைப்பு தாருங்கள் என்று காவல்துறையினரும் ஒரு பக்கம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். நீங்கள் எல்லோருமே ஒட்டுமொத்தமாக விஜயகாந்தின் மீது பாசம் வைத்திருக்கிறீர்கள், மறுக்க முடியாது. ஆனால் எல்லோரும் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும், அதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்கிற வேண்டுகோளும் அங்கே முன்வைக்கப்படுகிறது. ஒவ்வொருவராக வந்து யாருக்கும் இடையூறு இல்லாமல் அஞ்சலி செலுத்திவிட்டு செல்ல வேண்டும் என்பதுதான் காவல்துறையின் வேண்டுகோள். புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் அங்கே திரையில் தோன்றுகிறார். அஞ்சலி செலுத்தி அவர் அங்கிருந்து வணங்கிவிட்டு செல்லும் காட்சியை நாம் பார்க்கிறோம். சார், நான் கேள்விப்பட்ட விஷயம் சார், அது பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் அதாவது வந்து அவருடைய ரசிகர் மன்றங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து துடிப்புடன் செயல்பட்ட காலம் இருக்குது. அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் வந்து அவர் வீட்டில் ஒரு, இப்போ நான் தான் வந்து மன்றம் வச்சிருக்கிறேன், எங்கள் வீட்டில் ஒரு விசேஷம் அப்படின்னா அவருக்கு அழைப்பு கொடுத்தால் நேரடியாக வந்து கலந்து கொள்ளக்கூடிய உச்சத்தில் இருக்கும்போது கூட வந்து கலந்துக்கிறாராம். அப்படி கலந்துருக்கும் போது ஒரு திருச்சியில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. எனக்கு பதிவு செய்கிறாங்க நடந்த விஷயத்த. ஒரு ஊடகவியலாளர்னா நான் இதெல்லாம் கேள்விப்படும்போது ரொம்ப இந்த தரவுகள்லாம் வந்து சேரும்போது நெகிழ்ச்சியாக இருக்குது. விஜயகாந்தை கூப்பிட்டுட்டாங்க. விஜயகாந்தும் அந்த கல்யாணத்துக்கு வராரு. மன்றத்தில் இருக்கிற ஒருத்தருக்கு திருமணம். சரி, விஜயகாந்தை கூப்பிட்டு அவர் வர்றதா உறுதி கொடுத்துட்டாரு, வாக்கு கொடுத்துட்டா மீற மாட்டாராம். அப்படி வரும்பொழுது அவர் வரும்போது சாதாரணமான வருகையாக இருக்கக்கூடாது, அவருக்கு பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக தன்னிடம் இருந்த சொகுசு பேருந்து ஒன்றை விற்பனை செய்துவிட்டு அந்த பணத்தை வச்சு மிக பிரம்மாண்டமான ஏற்பாடுகள்லாம் செஞ்சிருக்காரு. வந்து வாழ்த்தி எல்லாம் சொல்லிட்டாரு. முடிச்சுட்டு ஒரு நிமிஷம் வாப்பா பேசணும்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு, ஏன்னாப்பா எதுக்கு இவ்வளோ தூரம் செலவு பண்ண, எப்படி பண்ண அப்படின்னா, கடன் வாங்கித்தான் செய்தேன், இருந்த ஒரே ஒரு பேருந்தை விற்று விட்டேன்னு சொன்ன பிறகு ஆள் வந்து ஒரு பார்க்கும், எப்பயுமே பொழப்ப விட்டுறாத, மன்றம் வேற உன்னோட வாழ்க்கை வேற, உன்னோட வாழ்வாதாரத்தை எப்போதும் நீ இழக்கக்கூடாதுன்னு அன்போடு வந்து அறிவுரை சொல்லிவிட்டு என்ன செலவு பண்ணாரோ அந்த தொகையும் வேற ஒரு நபர் மூலமாக கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார். அந்த நாள்ல அது வந்து பத்து லட்சம் ரூபாய் என்பதை களத்தில் இருக்கும் நபர் நமக்கு சொல்றார் தகவல். ஏன்னா அவர் எங்கேயோ இருக்கிறார். ஆனா நடந்த விஷயங்கள் எப்படிலாம் கடைகோடியில் இருக்கிற அந்த ரசிகரை கூட யாரு அவர் என்ன ஏது அப்படின்னு தெரிந்து அவருடைய வீட்டு விசேஷங்களை கலந்துக்கிறதா இருக்கட்டும், சொன்னால் அதை செய்யக்கூடிய இடத்துல இருந்திருக்கிறார். உன்னுடைய வாழ்க்கையை முதல்ல பார்க்கணும் அப்படின்றத அறிவுறுத்தல்களை ரசிகர்களுக்கு அவ்வப்போது கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். அது ரொம்ப அவசியம். நீ தான் உன்னை பார்த்துக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்கார். இப்படி சொல்லுகின்ற நடிகர்கள் மிக மிக அரிது. ஆனாலும் கூட அதுல கூட மிக சரியா இருந்திருக்கிறார் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம்.
இப்போ பொதுவாகவே மனிதர்களுக்குள்ள வந்து பணம் வந்து ஒரு வேல்யூபிளான ஒரு பாயிண்டாக இருக்கும். அவர் அவர்கிட்ட மனிதர்களுக்குள்ள பணம் வந்து வேல்யூபிளாக இல்லை. அது அவர் யாருக்கு தேவையோ அது அவங்கக்கிட்ட இருக்கணும்னு நினச்ச ஒரு மனிதர்.
அப்போ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உங்க மேல மதிப்பு இன்னும் கொஞ்சம் கூடுவதற்கான வாய்ப்பாயிடும். சரி, என்னடா அது என்ன என்ன நான் முதல்ல பார்த்துக்கணும்னு எனக்கான ஒரு அறிவுரையை கொடுக்கும்போது அப்போ உங்களை நேசிக்கிற விதம் அதோடைய எடை அதிகம்.
இல்லை, அது கூட அவருக்கு தெரியாது.
அது அது
நம்மளை எல்லாரும் மதிக்கணும் அப்படின்னு கூட அவருக்கு நடிக்க தெரியாது.
இல்லை அதான் சொன்னார் ஐயா, ரெண்டு மணிக்கு படப்பிடிப்பு முடிச்சுட்டு வந்து படுக்கிறதுக்கு உறங்க போனால் சுற்றி எல்லாருமே படுத்துட்டு இருப்பாங்கன்னா ஒரு இருக்கை எதுவுமே இருக்காது.
பொதுவாகவே
மெத்தையில் எல்லாரும் படுத்துட்டு இருக்காங்கன்னா போய் எழுப்பிடாதீங்க, அவன் வந்து உழைச்சிட்டு களைச்சிட்டு வந்து உறங்குறான், ஒரு தலகாணியை கூட எடுக்கக்கூடாது, வேணாம் வேணான்னு சொல்லிட்டு பார்த்து திரும்பி போனால் அப்படியே அங்கே இருக்கிற கட்டாந்தரையில் அப்படியே தலையில் கையை எடுத்து அப்படியே தலையில் வச்சுட்டு அப்படியே உறங்கிட்டு வரான்.
தலகாணி கூட இல்லாமல் கையை வச்சுட்டு படுத்துருவார்,
ஸோ நம்ம யாரு அப்படின்றத தாண்டி யாரையும் இடையூறு செய்து விடக்கூடாது, உறக்கத்தில் யாரையும் நம்ம வந்து எழுப்பிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்திருக்கிறார் அப்படின்றது.
எழுப்பி விடக்கூடாது.
இதெல்லாம் கூட மனித இயல்பாக இருந்தாலும் சொல்ல வேண்டிய அவசியம் ஏன் வருது அப்படின்னா, எல்லோரும் அப்படி இருப்பது இல்லையே, அவர் இருக்கிறாரே என்பதற்காக குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இருக்கு.
அதான் அது வளரும் போது மாறும், ஆனால் மாறவே இல்லை.
ஆ அதுதான்
மாறவே இல்லை, கடைசி வரைக்கும் மாறல.
அதுதான்
வாய்ப்பு தேடும் பொழுது ஒரு குணம், வாய்ப்பு கிடைத்து உச்சத்துக்கு சென்ற பிறகு ஒரு குணம் அப்படின்ற மாதிரிலாம் இல்லாம மொத மொத சென்னைக்கு வந்து என்ன மாதிரி பேசி யாருக்கிட்ட எப்படி பழகினாரோ அது உச்சமான ஒரு நடிகர் ஆன பிறகு அவருடைய தேதியை வாங்க முடியாத ஒரு காலகட்டமாக இருந்து அவருடைய படங்கள் நூறு நாள்களை கடந்து வெற்றி அடைந்த பிறகும் கூட எப்படி நான் விஜயகாந்தை பார்த்தேனோ அவர் உருவம் மட்டுமே மாறி இருக்கிறது, உள்ளம் ஒரு நாளும் மாறியதே இல்லை அப்படின்னு தானே உடன் பழகியவர்கள் சொல்றாங்க.
அதே தான்.
அதெல்லாம் ரொம்ப அவசியமா இருக்கு.
அதாவது என்னுடைய திருமணத்துக்கே நான் அழைப்பு கொடுத்து வர்றேன்னு ஒத்துக்கிட்டாரு. திருத்தணியில் முருகன் கோயிலில் திருமணம். அதே நேரத்தில் வந்து இன்னொரு தயாரிப்பாளர் தங்கராஜ்னு அவர் திருமணம் மொதல் நாள் மதுரையில் திருமணம் அழைப்பு கொடுக்குறாரு. இவர் எனக்கிட்ட சொல்கிறாரு ஃபோன் பண்ணி, நான் காலையில் கரெக்டாக வந்துடுவேன், ஏன் மதுரை போகிறேன்லாம் நீ கேட்காதேன்ட்டு. நேராக மொதல் நாள் கிளம்பி மதுரைக்கு போய் அந்த திருமணத்தை அட்டன் பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் வந்து என் இதை அட்டன் பண்ணிவிட்டு ஈவினிங் அன்னைக்கு ஈவினிங் வந்து அங்கே போயிட்டு அடுத்த நாள் ஈவினிங் என்னோடய ரிசப்ஷனுக்கு வந்தார். இது வந்து செய்யணுங்கிறது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி தான். யார் போய் நம்ம போய் வச்ச அழைப்புக்கு மரியாதை கொடுத்து நான் கல்யாணத்துக்கும் வரேன் ரிசப்ஷனுக்குன்னு வரேங்கிறதுக்காக அங்கேருந்து இங்கே வந்து மறுபடியும் அங்கே போய் மறுபடியும் அங்கேருந்து இங்கே வந்து அதெல்லாம் வந்து விஜயகாந்த் ஒருவரால் மட்டும்தான் செய்ய முடியும். இதை விட ஒரு சின்ன சம்பவம் எனக்கு நினைவுக்கு வருது, அதை மட்டும் சொல்லிடுறேன்.
நீங்க
படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்குது. ஒரு வயசான ஒரு ஆத்தா, ஊட்டியில் படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கு, கருப்பு நிலா படப்பிடிப்பு. ஒரு வயசான ஒரு ஆத்தா வந்து வெயிலில் நின்று பார்த்துட்டு இருக்காங்க ஷூட்டிங்கை. இவர் நேராக கிட்ட போய் கேட்குறாரு, ஏன் வந்து வெயிலில் வந்து நிற்கிற, போய் ஓரமாக நிற்க வேண்டியது தானே, எதுக்கு நீ வந்து இங்கே இந்த வயசில் இங்கே வந்து நீ, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், அதான் நான் பார்க்க வந்தேன், எம்சிஆருக்கு அடுத்து எனக்கு ஒன்றை தான் பிடிக்கும் அப்படிங்குது அந்த ஆத்தா. அப்படியா, என்னை பிடிக்குமா, சரி நான் என்ன கேட்டாலும் தருவியா, கேளு நான் தரேன், என்னால் முடிஞ்சதை கேளு அப்படிங்குது. இவர் பேசிகிட்டு இருக்காரு, நான் பக்கத்தில் நின்று ஷாட்டுக்கு கூப்பிட வந்தோம் பார்த்துட்டு இருக்கேன் இவர் என்ன பேசுகிறாரு. அந்த ஆத்தா சொல்லுது, இவர் கேட்குறாரு, கேப்பக்கூழ் தருவியா, செய்ய தெரியுமா உனக்குன்னு. நீ விளையாடாத, நீ எப்படி எங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்து சாப்பிடுவ, நீ செய்வியா எனக்கு தருவியா, நான் வரேன் வீட்டுக்குன்னு. நெசமாக நான் செஞ்சு வைப்பேன், என்னை நீ ஏமாற்றக்கூடாது அப்படின்து. மத்தியானம் எல்லாரும் சாப்பிட போகும்போது தனியாக கூப்பிடுறாரு. அந்த அம்மாவுக்கு சொல்லியிருக்கோம், அந்த அம்மா வீட்டுக்கு ஒரு எட்டு நம்ம போய் சாப்பிட்டு வந்துடலாம், இல்லாட்டா அது மனசு வந்து இதாகிடும்ட்டு. மத்தியானம் அந்த அம்மா வீட்டுக்கு போய் கேப்பக்கூழ் சாப்பிட்டாருங்க. சாப்பிட்டுட்டு அந்த அம்மாவுக்கு வந்து கையிலேருந்து பணத்தை எடுத்து கொடுத்துட்டு எங்கள் அம்மா மாதிரின்னாரு. இந்த நேரத்தில் இன்னொன்று, அதாவது அவருக்கு முழு அரசு மரியாதை தந்த முதல்வருக்கு நான் வந்து மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
இந்த போன்ற சம்பவங்கள் தான் மனிதர்கள் எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள், எப்படி வாழ வேண்டும் அப்படின்றதுக்கான அடிக்கோடிட்டு சொல்லும்படியான சம்பவம் அப்படின்றது. இது நீங்கள் பதிவு செய்யலைனாக்கா இதெல்லாம் தெரிய போகிறதில்லை. ஏன்னா இதெல்லாம் எந்த ஊடகத்திலையும் வந்ததில்லை, எந்த பத்திரிகையிலையும் வந்ததில்லை. கூடவே இருந்து வாழ்ந்தவர்கள் பழகியவர்கள் சொல்லும்போது தான் நிறைய விஷயங்கள் வெளியே தெரிய போகுது. இதெல்லாம் தான் வேணும் அவசியம்.
கண்டிப்பாக
நான் இன்னைக்கு பேசாமல் நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் அதை என்னைக்கு பேச முடியும் அப்படின்றது இருக்குது.
சொல்லவும் முடியாது.
ஒருவேளை அதை சொன்னால் கூட இந்த மாதிரி இடத்துல பதிவு செய்யும்போது பார்க்கின்ற அத்தனை பேருக்கும் போய் சேரும். அதாவது தெரிஞ்சவங்க வந்து கேட்குறாங்க, தன் துறையில் இருக்கிறவங்க வந்து கேட்குறாங்க, அவங்க பேசுகிறாங்க, அவங்க கிட்ட பழகி இருக்கிறோம் அதனால் செய்யணும் அப்படின்றது இல்லாமல் ஆத்தா அவன் வீட்டில் நான் ஒரு வாய் கஞ்சி குடிக்கிறேன் அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சொல்லிட்டு அதெல்லாம் ஒரு இயல்பான ஒரு விஷயம்.
கொடுத்துட்டு என் ஆத்தா மாதிரின்னு கையிலேருந்து பணத்தை எடுத்து கொடுத்துட்டு வந்தார்.
நீங்கள் ரொம்ப ஆழமாக பார்க்குறத பார்த்தா அடுத்து நீங்கள் ஏதோ சொல்ல வரீங்கன்னு மட்டும் புரியுது.
இல்லை, அந்த இழப்பு தான் நம்மளை வந்து எல்லாருமே மிகப்பெரிய சைலண்ட் ஆகிக்கிடுச்சு. ஒரு மாதிரியான ஒரு ஒரு டெத்தை நாமளே ஃபீல் பண்ணுறோம்.
நிச்சயம் நிச்சயமா. குடும்ப உறுப்பினரை இழந்த சோகம்தான் நமக்கு.
ம் ஒரு ஒரு சோகம்.
இன்னும் ஒரே ஒரு பர்சனலான ஒரு விஷயம் அதை நான் சொல்லிடுறேன். ஏன்னா நான் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ சொல்லேன்னா அந்த நன்றியை நான் தெரிவிச்சாகணும் கேப்டனுக்கு. ஒரு சின்ன பிரச்சனை, ஹோட்டலில் சாப்பிட போய் ஒரு சின்ன பிரச்சனை, சின்ன பிரச்சனைங்கிறது மடமடன்னு வளர்ந்து மிகப்பெரிய பிரச்சனையாயிடுச்சு. பிரச்சனை ஆயிடுச்சு. எந்த லெவலுக்கு போயிடுச்சுன்னா அரசு லெவலுக்கு போயிடுச்சு. முதல்வர்கிட்ட போகிற அளவுக்கு அப்போ கலைஞர் ஐயா அவர்கள் முதல்வராக இருந்தாங்க. அங்கே போகிற அளவுக்கு அந்த பிரச்சனை இதாயிடுச்சு, பெருசாக வளர்ந்துடுச்சு.
அடுத்த நாள் வந்து கேப்டன் எனக்கு ஃபோன், அவர் ஃபோன் அடித்து கேட்குறாரு, என்ன நீ வந்து சொல்லலையான்னு. நான் சொன்னேன், நேற்று ஃபோன் பண்ணேன் பன்னெண்டு மணிக்கு மேலே எதுக்கு கேப்டன் உங்களுக்கு ஃபோன், உங்களுக்கு அறிவு இல்லையா, என்ன பன்னெண்டு மணிக்கு மேலே என்ன வீட்டு கதவை வந்து தட்ட வேண்டியது தானே அப்படின்னு, உங்கள் இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேனா அப்படின்ட்டு முழுக்க முழுக்க அதை கையில் எடுத்து அற்புதமாக அதை முடிச்சு கொடுத்தாரு. ஏன்னா நான் வந்து ஒத்த ஆள், சென்னையில் வந்து எனக்கு ஊர் எங்கேயோ, சென்னையில் வந்து பொழப்புக்காக வந்திருக்கோம். வந்த இடத்துல அப்போ தான் வந்து நமக்கு பின்னால் இப்படி ஒரு பலம், கேப்டன்ற ஒரு பலம், முதல்வர்கிட்ட போகிற ஒரு பிரச்சனையை அதில் வந்து கேப்டன் அருமையாக ஒரு வார்த்தை சொன்னாங்க, அது மறக்க முடியாத வார்த்தை. அதாவது கலைஞர் அவர்கள் சொல்கிறாங்களாம், அவர்கிட்ட போய் கேட்கும்போது ம எதிர் ஆட்கள் வந்து போய் கேட்கும்போது அவங்கள்ட்ட சொல்கிறாராம், விஜயகாந்த் ஒரு விஷயத்தில் இவ்வளோ தீவிரமாக ஈடுபட்டிருக்கானா அந்த பக்கம்தான் உண்மை இருக்குது. அவர் வந்து என்ன விஷயம் என்ன ஏது எதையுமே கேட்கல, அந்த பக்கம்தான் உண்மை இருக்குது, அதனால இவங்க உங்களுக்கு வேண்டியவங்களாக இருந்தால் கரெக்டாக பேசி முடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சார்.
புரியுது எந்த அளவுக்கு அதான் அன்பு வச்சிட்டோம்னா அதுக்காக என்ன வேணா செய்யலாம் அப்படின்றது உறுதியாக இருந்திருக்கிறாரு.
ம்.
சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜயகாந்துடைய இறப்பு யாராலையும் ஈடு செய்ய முடியாத இழப்புன்னு பலரும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள். அவரை பத்தி சொல்லணும்னா உடனே உங்களுக்கு என்ன நினைவுக்கு வரும் சார்?
ஒரு மிகச்சிறந்த ஏழை எளிய மக்களின் பசியாற்றுவதற்கு தான் உழைத்து சம்பாதித்து பொருளீட்டிய பகுதியில் ஒரு பகுதியை அந்த மக்களுடைய பசியாறுவதற்காக தன்னுடைய உழைப்பின் பெரும் பகுதியை செலவிட்ட ஒரு மகத்தான ஒரு திரைக்கலைஞன், ஒரு அரசியலாளன், ஏழை எளிய மக்களின் மாறாத ஒரு அன்பையும் பாசத்தையும் பெற்ற சமகாலத்தில் வாழ்ந்த ஒரு மா மனிதராக நான் விஜயகாந்த் அவர்களை பார்க்கிறேன். குறிப்பாக அவருடைய பண்பு நலன்கள், அவரையோடு பழகியவர்கள், நடித்தவர்கள், அவரோடு அரசியல் கட்சியில் பணி செய்கின்றவர்கள், இவர்கள் அனைவரும் கூறுகின்ற ஒரே ஒரு கருத்து, பசி என்று யார் வந்தாலும் அவர்களை பசியார செய்துவிட்டு தான் அதற்கு பிறகு அவர்களோடு கலந்துரையாடுவார். தான் என்ன உணவு உண்ணுகிறோனோ அதையே மற்றவர்களுக்கும் தனது சினிமா படப்பிடிப்பின் போது உண்ணுவதற்கு அளித்து அதை மகிழ்ச்சியாக காணக்கூடிய ஒரு நல்ல குணம், நல்ல மனம், நல்ல பண்புகளை படைத்த ஒருவராக திரு விஜயகாந்த் அவர்கள் திகழ்ந்திருக்கிறார். நான் சட்டப்பேரவை உறுப்பினராக பணியாற்றிய போது அவரோடு அமர்ந்து பேசியது உண்டு, அவரோடு பழகியது உண்டு. பல்வேறு சட்டமன்ற நடவடிக்கைகளை குறித்து என்னோடு கலந்து கேட்டு தெரிந்து கொண்டார். அந்த அளவிலே ஒரு ஒரு குழந்தை போல அன்பாகவும் நேசமாகவும் பழகக்கூடியவராக இருந்தார். அதனால்தான் இன்றைக்கு சாதி, மத, கட்சி எல்லைகளை கடந்து பல்லாயிரக்கணக்கான தமிழ் மக்கள் அவருடைய இந்த இறப்பை மிகவும் ஒரு கண்ணீரோடு தங்களுடைய அஞ்சலியை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக மக்களின் மனங்களை கவர்ந்த நடிகர் மட்டுமல்ல, மக்களின் மனங்களை கவர்ந்த ஒரு நல்ல மாமனிதராகவும் திரு விஜயகாந்த் அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அவர்களுக்கு எமது தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக எங்களுடைய இரங்கலையும் அவரை பிரிந்து வாடுகின்ற அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் புதிய தலைமுறையின் ஊடாக பதிவு செய்ய விரும்புகிறேன்.
நீங்க அரசியல்வாதி என்பதனால கூடுதலா ஒரு கேள்வி ஒண்ணு, இந்த கேள்வியை குறிப்பா உங்ககிட்ட கேட்டாகணும். அரசியல்லையும் அவர் வந்து தடம் பதித்து ஒரு பெரிய உயரத்துக்கும் போயிருக்க, எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற இடத்துக்கு போயிருக்கிறாரு. அரசியல்வாதிகள், அதுல குறிப்பா நீங்களுமே கூட அவர்கிட்ட கத்துக்க வேண்டிய பண்புகள் அப்படின்னா என்ன சார் சொல்லுவீங்க?
அதான் நான் சொல்றேன். அதாவது அவர் வந்து பல பொதுக்கூட்டங்கள்ல மாநாடுகள்ல மிக தெளிவா சொல்லியிருக்கிறார், இன்றைய அரசியல்வாதிகள் இந்த பணம் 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 என்று அலைகின்றீர்களே, அப்படி அந்த பணத்தை சம்பாதித்து பணத்தை வைத்து எதை சாதிக்கப் போகின்றீர்கள் அப்படி என்கிற அவருடைய கருத்துக்கள் இப்போது கூட யூடியூப்களிலே கிடக்கிறது. ஆக பணத்தை குறித்து பெரிய பணம் சம்பாதிக்க வேண்டும், கோடிக்கணக்கான ரூபாயில் பணத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும், அதிலிருந்து ஒரு சிறு துளியை கூட ஏழை மக்களுக்கோ தன் தொண்டர்களுக்கோ வழங்கக்கூடாது என்கிற மனம் படைத்த எண்ணற்ற அரசியலாளர்கள் பல்லாயிரக்கணக்கான கோடி சொத்துக்களை சேர்த்து வைத்துவிட்டு கடைசியில் அவர்கள் அந்த ஆறடி மண்ணுக்குள் போகின்ற போது அவர்கள் கைகளில் எதுவும் எடுத்து செல்லவில்லை. ஆக மனிதர்களாகிய நாம் வாழ்கின்ற காலத்தில் ஏழை எளிய மக்களுக்கு, குரலற்ற மக்களுக்கு நம்மளால் முடிந்த உதவிகளையும் நம்மளால் முடிந்த உணவளிப்பதையும் செய்ய வேண்டும் என்கிற அந்த கருத்து எல்லார் மனங்களிலும் இன்றைக்கும் விஜயகாந்த் அவர்களை கண்முன் நிறுத்துகிற ஒரு கருத்தாக நான் பார்க்கிறேன். குறிப்பா பொதுவாக அரசியல்வாதிகள் என்று சொன்னால் லஞ்சம், லாவண்யம், ஊழல், பணம் சம்பாதிக்க வேண்டும், எப்படியேனும் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்கிற அரசியல்வாதிகள் மத்தியில் உண்மையிலேயே ஒரு நேர்மையான ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதியாக அவர் வாழ்ந்து மறைந்திருக்கிறார் என்பதாகத்தான் என்னுடைய கருத்து.
உங்களுக்கு முன்பாகவே மிக பிரபலமாக பொதுவெளியில் அறியப்பட்டவர் விஜயகாந்த் அப்படின்ற அடிப்படையில் இந்த கேள்வி, நீங்க சந்திச்சு பேசும்போது அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு பிம்பம் இல்லாம உங்ககிட்ட பேசியிருப்பார் இல்லையா? அப்ப எப்படி தோணுச்சு உங்களுக்கு?
அதுதான் நான் சொல்ல வரேன். நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காலகட்டத்தில் ஐந்தாண்டு காலம் என்னோடு அவரும் சட்டமன்ற உறுப்பினர். அவர் வந்த உடனே உள்ள வந்த உடனேயே நாங்கள் இருவரும் பரஸ்பரம் வணக்கம் தெரிவித்துக் கொண்டோம். இன்னும் சொல்ல போனால் அந்த காலகட்டத்தில் விஜயகாந்த் அவர்களை அரசியல் ரீதியாக மிக கடுமையான விமர்சனங்களை நான் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக வைத்த காலங்கள் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு தருணத்தில் அவைக்கு உள்ள வந்த உடனேயே எனது இருக்கையின் அருகே வந்து எனக்கு வணக்கம் செலுத்தி என்னோடு பக்கத்திலே உட்கார்ந்து எதிர்கட்சி தலைவர்கள், மற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் உட்கார்ந்த இடம், இந்த சட்டமன்றம் என்றால் என்ன, இந்த மற்ற விஷயங்கள், கவன ஈர்ப்பு, ஒத்திவைப்பு தீர்மானங்கள், இது போன்ற பல்வேறு விடயங்களை சட்டமன்றங்களில் என்னோடு அமர்ந்து ஒரு குழந்தை போல் நான் சொல்வதை அவர் கேட்டுக்கொண்டார். ஆக நான் அப்போதுதான் நினைத்தேன், ஒரு நம்ம வந்து விஜயகாந்த் அவர்களை குறித்து அரசியல் ரீதியாகத்தான், நான் தனிப்பட்ட முறையில் எப்போதும் அவரை விமர்சனம் செய்வதில்லை, அரசியல் ரீதியாக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருந்தேன். அப்போதுதான் அவரை பற்றியான அவர் அந்த சட்டமன்ற சில நாட்கள் அவரோடு நான் பழைய பிறகுதான் தெரிந்து கொண்டேன். அவர் வந்து உண்மையிலேயே ஒரு குழந்தை மனம் படைத்த ஒரு அற்புதமான ஒரு நல்ல ஒரு மனிதர். ஆக ஏதாவது மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற ஒரு உத்வேகத்தில் தான் ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி மக்கள் பணியாற்ற வந்திருக்கிறார். அரசியல் கட்சியை தொடங்கி பணம் சம்பாதிக்க வேண்டும், அதை தானாக தான் மட்டுமே வைத்துக் கொள்ள வேண்டும், தனக்கு மட்டுமே பயன்பட வேண்டும், அதிலிருந்து ஒரு தொகையோ ஒரு பெரிய ஒரு ஏழை மக்களுக்கு உதவி செய்யக்கூடாது என்கிற அப்படிப்பட்ட எண்ணங்கள் இல்லாத ஒரு, இன்னும் சொல்ல போனா என்ன சொல்லுவாங்க, ஒரு வெகுளி மனம் கொண்ட ஒரு நல்ல பண்பாளராக, நல்ல ஒரு தலைவராக, பல்லாயிரக்கணக்கான மக்களை மகிழ்விக்கின்ற மிகப்பெரிய ஒரு கலைஞனாக, நடிகனாக, ஒரு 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 பன்முகத்தன்மையோடு தன்னுடைய அந்த காலத்தை அவர் கழித்திருக்கிறார். அப்படிதான் நான் அவரை அந்த ஐந்து ஆண்டு காலம் அவரோடு பழகிய காலத்தில் நான் அவரை குறித்து மிக தெளிவாக புரிந்து கொண்டேன். சமீபத்தில் கூட நான் பத்திரிகையாளர்களை சந்திக்கின்ற போது அவரை பற்றி நான் ஒரு கருத்து கூறியிருந்தேன். அவருடைய பண்பு நலங்கள், அவருடைய செயல்பாடுகள், நடவடிக்கைகள், இதையெல்லாம் குறித்து பேசியிருந்தேன். அதை கூட லட்சக்கணக்கான மக்கள் மக்களிடம் சென்றடைந்திருக்கிறது. அந்த அளவுக்கு விஜயகாந்த் மக்கள் மனங்களில் ஒரு மிகப்பெரிய இடத்தை தனக்கென்று தக்க வைத்து வாழ்ந்து இன்றைக்கு நம்மை விட்டு பிரிந்து சென்றிருக்கிறார். அப்படித்தான் நான் அவரை பார்க்கிறேன்.
பணம் சம்பாதிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு மட்டும் அரசியலில் இருக்கக்கூடாது, அப்படி ஒரு எண்ணமே இருக்கக்கூடாது. பொதுவெளியில் வந்துவிட்டால் தன்னலமற்ற ஒரு சேவை இருக்க வேண்டும், அப்படித்தான் அவர் வாழ்ந்திருக்கிறார் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நினைவுகளையும் பகிர்ந்துக்கிட்டீங்க. இணைப்பில் வந்தது நல்லது. திரும்புகின்ற திசையெங்கும் மக்கள் கூட்டம் நிரம்பி வழிவதை காட்சிகளில் பார்த்து கொண்டிருக்கிறோம். கோயம்பேட்டில் மட்டுமல்ல, கோயம்பேடு செல்லும் வழி முழுக மக்கள் திரண்டிருக்கிறார்கள். அத்தனை பேரும் இன்று காலமான விஜயகாந்தின் உடலுக்கு எப்படியாவது நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியாக வேண்டும் என்கிற ஒற்றை நோக்கத்தோடு அங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். கண்ணீர் விட்டு கதறிக்கொண்டிருக்கும் விஜயகாந்தின் புதல்வர்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏராளமான திரை பிரபலங்களும் அரசியல் பிரமுகர்களும் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தி தங்களது இரங்கல் குறிப்பை பதிவு செய்கிறார்கள்.
எல்லோரும் பசியாற வேண்டும் என்று நினைத்தவர் என்பதால் அங்கே மனமுருகி அனைவரும் அழுது கதறி தங்களது இறுதி அஞ்சலியை செலுத்துகிறார்கள்.